அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. பொதுவாகவே ஒரு வருடம் தொடங்கும் போது கிரக பெயர்ச்சிகள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஜோதிடர்களால் சொல்லி நாம் தெரிஞ்சுக்கிறோம். பொதுவாகவே இந்த உலகத்தில் அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர்களுக்கு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இருக்காங்க. அவர்கள் பல வ- ஆயிரம் வருடங்களுக்கு பின்னாடி கூட என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு திறமை படைத்தவங்களாக இருப்பாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை சனிப்பெயர்ச்சி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பன்னிரெண்டாம் வீடான மீனராசியில் நிகழும் அப்படின்னு சனிப்பெயர்ச்சி பற்றி சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி நாம் இன்னொரு விஷயம் பார்த்துடலாம். அதாவது உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் தீர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய எல்லாமே நன்மையாகவே இருக்கும். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் தீர்க்கணும், இது எல்லா தகவலும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழும். ச அதே போல் மற்றும் சனி ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனத்தில் சஞ்சரிக்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். சனியினுடைய இந்த பெயர்ச்சி சமயத்தில் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும். உங்களுடைய கடந்த கால வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்கள் பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே நாம் நல்லது மட்டுமே செய்திருப்போம் அப்படின்னு எல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. தீய வினைகளுக்கும் பலன் அனுபவிக்கக்கூடிய நிலை காணப்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில், உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், உறவுகள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் பல தடைகளை அனுபவிக்க நேரலாம். சில விஷயங்களில் நீங்கள் பின்னடைவுகளை சந்திக்க நேரலாம். இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் செயல்படுவது ரொம்பவே முக்கியம்.
அதே போல் உத்தியோகத்தில் உடனடியான முன்னேற்றம் காண வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட படிப்படியாக வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பணிகள் வழங்கப்படலாம். குறித்த காலத்துக்குள்ள பணிகளை முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிதாக வேலை தேடுறவங்க சிறிய வேலையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதன் மூலமாக நீங்கள் படிப்படியாக முன்னேற முடியும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவு உதவிகரமானதாக இருக்கும். எனவே உங்களுடைய இலக்குகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. திறமைகளை வளர்த்துக்கொள்வது சிறப்பானது. திட்டமிட்டு நீங்கள் செயல்பாடு செயல்படுங்க. வேலை மாற்றம் விரும்புகிறவங்க இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். வேலை மாற்றத்திற்கு இது உகந்த நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட அவசியம் மாற்றம் தேடுறவங்க உங்களுக்கு அளிக்கப்படக்கூடிய பதவி, பொறுப்புகளில் வேலை அளிக்கக்கூடிய நிறுவனம் போன்ற விஷயங்களை நன்கு ஆராய்ந்து அதன் பிறகு முடிவெடுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய வேலையை மட்டுமே ஏற்றுக்கொள்ளுங்க. அதன் மூலமாக மெதுவாக முன்னேற்றம் என்றாலும் கூட நீங்கள் தடையின்றி முன்னேறலாம். தொழில் செய்கிறவங்களுக்கு இது சிறந்த காலகட்டம். உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் தொழிலில் முன்னேறுவீங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிதாகவும் கூட்டு தொழில் தொடங்கலாம். மேலும் புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். நீங்கள் உங்களுடைய தொழில் விஷயமாக தொழில் முனைவோரை சந்திக்க முடியும். அவர்களின் மறு நிபு அதே போல் நிபுணர்களுடைய ஆலோசனை மற்றும் ஆதரவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். காதல், குடும்ப உறவு அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்ப நண்பர்களுடன் உறவுகளை சரியான முறையில் பராமரிப்பது உங்களுக்கு சவாலான ஒன்றாக இருக்கலாம். அவர்களுடைய ஆதரவு கிடைக்காம போகலாம். அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் எழலாம். இது உங்களுக்கு விரக்தி மற்றும் மனவேதனையை ஏற்படுத்தலாம். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நீங்கள் அமைதியாக விட்டு விடுவது நல்லது. ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாலே பாதி பிரச்சனை தீர்ந்து போயிருங்க. உங்களுடைய பேச்சில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை மேஷராசிக்காரர்கள் யோசித்து பேசுகிறது தான் நல்லது. உங்களுடைய காதல் உறவை திருமண உறவாக நீங்கள் மாற்ற நினைக்கலாம். முயற்சியில் அதிக கவனமும் எச்சரிக்கையும் எடுத்துக்கிறது நல்லது. சூழ்நிலையை பெரும் பொறுமையோடு நீங்கள் கையாளணும். மேலும் சமரச பேச்சுவார்த்தை மூலமாக உறவில் மோதல் வராமல் தடுக்க முடியும். சரி, திருமண வாழ்க்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா கருத்து வேறுபாடுகள் காரணமாக கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படலாம். என்றாலும் சுமூகமாக பேசி அவற்றை தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பரஸ்பர புரிந்துணர்வு மூலமாக உறவு வலுப்படுத்தி கொள்ள முடியும். வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு வாழ்க்கை துணையினுடைய கருத்துக்கு மதிப்பு அளிப்பதன் மூலமாக உறவுல பிணைப்பு கூடும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் அணுகுவது ரொம்பவே நல்லது. இது உங்களுடைய உறவை வலுப்படுத்த உதவும். இந்த காலகட்டம் அமைதியான குடும்ப சூழலுக்கு சாதகமானதாக இருக்கும். வாழ்க்கை துணையிடத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை பார்க்காம நிறைகளை பார்த்து நீங்கள் வாழ் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியோடு இருங்க. நல்ல உறவை வளர்க்க அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது.
நிதி நிலைமை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க உங்களுக்கு. அதே போல் பங்கு வர்த்தகம் மற்றும் ஊடக வணிகம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டியது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல அதிக கவனம் தேவை. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு நிதிநிலை இருக்கலாம். யாருக்கும் பணத்தை கடனாக அளிக்காதீங்க. பண விஷயங்கள்ல லாபம் காண்பதில் தாமதம் இருக்கலாம். ஏஜென்ட்டுகள் அல்லது முகவர்கள் உங்களை முதலீடு செய்ய சொல்லி வற்புறுத்தலாம். இதன் மூலமாக உங்களுடைய சேமிப்பு கரையலாம். நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் செலவுகளை சந்திக்க நேரிடலாம். எனவே பட்ஜெட் அமைத்து செயல்படுவது நல்லது. பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்க. மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி காலகட்டத்தில் மாணவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். எனவே கவலை வேண்டாம். கடின உழைப்பை மேற்கொள்வதன் மூலமாக படிப்பில் சிறந்து விளங்க முடியும். ஆராய்ச்சி சார்ந்த கல்வி பயில்பவர்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்கள் தொடர் முயற்சிகள் மூலமாக வெற்றி பெற முடியும். பெற்றோர்களுடைய அன்பும் அரவணைப்பும் மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு இழுத்துச் செல்லும். சரி, ஆரோக்கியம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வருடம் முழுவதும் எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலில் சிறிய பாதிப்புகள் இருந்தாலும் அலட்சியம் செய்யாமல் மருத்துவ ஆலோசனை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கு மன ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே ஆரோக்கியமும் ரொம்பவே முக்கியம். எனவே உங்களுடைய மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எனவே மன அமைதிக்கு யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த விஷயம்லாம் நமக்கு வரது தானே எப்போவும், இதெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு எந்த விஷயத்தையுமே சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக மருத்துவரை அணுகுவது தான் உங்களுக்கு நல்லது. சின்னதோ பெரியதோ, ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுத்தி கொள்ளுங்க. மேலும் உடல் உபாதைகளுக்கு வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொள்வதே நல்லது. ஆரோக்கியமான உணவு உட்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரம் சனிக்கிழமை நாட்களில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது உங்களுக்கு ஒரு சிறப்பான பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக உணவு தானம் அப்படிங்கிறது யார் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாங்க. அதில் குறிப்பாக உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு மேலும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்வதும், தினமும் ஹனுமன் சாலிசாவை படிப்பதும் அல்லது கேட்பதுமே மிகவும் நல்லது. சனிக்கிழமைகளில் ஏழை மற்றும் வீடற்ற மக்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளையும் வழங்கலாம். அதே போல் சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கலாம். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கலாம். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யலாம். இதுவே உங்களுக்கு சிறப்பான ஒரு பரிகார பலன்களாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதுமே இந்த ஆண்டு நமக்கான பலன்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அந்த ஆண்டு அதே போல் நமக்கு நிறைய மாற்றங்களும் வாழ்க்கையில் நிகழும் அப்படின்னு சொல்கிறதால இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வேண்டிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டில் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.